ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை ஏப்ரல் 8 திங்கட்கிழமை அமா சோமவதி என்று சொல்லக்கூடிய அமா சோமவாரம் சிறப்புகள் பற்றியும், மேலும் இந்த தினத்தில் அனைவருமே சொல்ல வேண்டிய அஸ்வத்த ஸ்தோத்திரமும், இந்த தினத்தில் செய்யும் அரசமர பிரதட்சணத்தின் பலனால் இறந்தவனும் உயிர் பிழைத்த அதிசயம் மற்றும் ஒரு பெண்ணுக்கு தீர்க்க சௌமாங்கல்ய பாக்கியம் கிடைத்தது அந்த புராண கதையும் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். இதை இந்த தினத்தில் கேட்பதே மகாபாகியம். சோமவாரம் எனும் திங்கட்கிழமை அமாவாசை திதியுடன் சேரும்போது அது அமா சோமவாரம் எனும் விசேஷமான புண்ணிய காலமாக சொல்லப்பட்டுள்ளது. அமாவாஸ்யா யதா பார்த்த சோமவார யுதா பவேத் தஸ்யாம் அஸ்வத்தமாகத்ய பூஜையேச்ச ஜனார்தனம் அஷ்டோத்தர சதம் குர்யா தஸ்மின் விருக்ஷே பிரதக்ஷிணம் விரதராஜமிதம் ராஜன் விஷ்ணு பிரீத்திகரம் சுபம். எப்பொழுது அமாவாசையானது திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருமோ அன்று அரச மரத்தடியில் ஜனார்தனர் என்கிற மகாவிஷ்ணுவை பூஜிக்க வேண்டும். மேலும் அந்த அரச மரத்தை 108 முறை பிரதட்சணம் செய்ய வேண்டும். இது விரதங்களுள் தலையானதும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்கு பிரீத்தியையும் தரவல்லது அப்படின்னு இந்த ஸ்தோத்திரம் சொல்றது. அமாவாஸ்யாத்து சோமேன சப்தமி பானுனா சக சதுர்த்தி பூமி புத்திரேன சோம புத்திரேன சாஷ்டமி சதஸ்ரஸ்திதயோ ஸ்வேதாக சூரிய கிரகண சந்நிபாக ஸ்நானம் தானம் ததா ஸ்ராத்தம் சர்வம் தத்ர அக்ஷயம் பவேத். திங்கட்கிழமையில் அமாவாசை சேரும் போதும் ஞாயிற்றுக்கிழமை சப்தமி பானு சப்தமியிலும், செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி சேர்ந்து அங்காரக சதுர்த்தியிலும் மற்றும் புதன்கிழமை அஷ்டமி சேர்ந்து புதாஷ்டமி என்னும் இந்த 4 நாட்களும் சூரிய கிரகணத்தை ஒத்ததாக சொல்லப்படுகிறது. இந்த தினத்தில் செய்யும் ஸ்நானம், தானம், ஸ்ராத்தம் அனைத்தும் அக்ஷயமான புண்ணிய பலனை தரக்கூடியது. அதனால் இந்த தினத்தை தவற விட வேண்டாம். இந்த தினத்தில் விசேஷமாக அரச மர பிரதட்சணம், அதாவது அஸ்வத்த பிரதட்சணம் செய்வது சந்தேகமில்லாமல் ஒருவருக்கு சர்வ நிச்சயமாக புண்ணிய பலனை வாரி வழங்கும், அள்ளி கொடுக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கீதையில் விபூதி யோகத்தில் அர்ஜுனருக்கு சொல்றார், எங்கும் எல்லாமுமாக தான் வியாபித்துள்ளதை சொல்லும்போது அஸ்வத்த சர்வ விரக்ஷானாம் என்று தான் மரங்களுள் அஸ்வத்த மரமாக உள்ளதை எடுத்து காட்டுகிறார். தெய்வம் தானே அரச மரமாக உள்ளதாக கூறும்போது அந்த மரம் விருட்ச ராஜா தானே, இது பகவத் ஸ்வரூபம், தெய்வாம்சம் பொருந்தியது. மூலத்தோ பிரம்ம ரூபாய மத்தியத்தோ விஷ்ணு ரூபினே அக்ரத சிவரூபாய விருட்ச ராஜாயத்தே நமக. இந்த அரச மரத்தின் அடிப்பகுதியில் பிரம்மதேவரும், நடுப்பகுதியில் மகாவிஷ்ணுவும், மேற்பகுதியில் பரமேஸ்வரனும், இப்படி மும்மூர்த்திகளும் வாசம் செய்கிறார்கள். இதில் சகல தேவதைகளும் 30 முக்கோட்டி தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் அரச மரத்தை பார்ப்பதே புண்ணியம் தரும். இதை பார்த்து வணங்கினால் பாபங்கள் நசியும், செல்வம் பெருகும், ஆயுள் தீர்க்கமாகும். பிரதட்சணம் செய்பவர்கள் சகல தேவர்களையும் ஒரே நேரத்தில் வலம் வந்து வழிபட்ட அளவற்ற புண்ணியத்தை பெறுவார்கள். இந்த அமா சோமவார தினத்தில் காலையில் ஸ்நானம் செய்து சுத்தமாகி தம்பதிகளாக பிரதட்சணம் செய்வது விசேஷமானது. தம்பதிகளாக செய்ய இயலாதோரும் அவரவர் செல்லலாம். குறிப்பாக பெண்கள் அரச மரம் இருக்கும் இடத்திற்கு சென்று அதை வலம் வருவது இவ்வளவுதான் பலன் என்று வரையறுக்க முடியாத அளவு பலனை தரவல்லதாம். இதிலிருந்தே தாங்கள் புரிந்து கொள்ளலாம் இதன் மகிமையை. குறிப்பிட்டு சொல்லாமல் எல்லாவற்றிற்கும் பலன் தரவல்லது, தீர்வு தரவல்லது. பகவன் நாமத்தை ஸ்லோகத்தை சொன்னபடியே அரச மரத்தை 108 பிரதட்சணம் செய்து ஒவ்வொரு பிரதட்சணம் செய்யும் போதும் அவரவர் சக்திக்கு ஏற்றபடி வீட்டில் இதற்காக தனியாக பக்ஷணங்கள் செய்து எடுத்துக்கொண்டு செல்லலாம். அல்லது பழங்களோ பிளவுஸ் பீட் போல் ஏதோ ஒரு வஸ்திரங்களோ கற்கண்டு, காஞ்சி திராட்சை, பேரிச்சை இது போல் ஏதோ ஒன்று அங்கு ஒரு பையோ பாத்திரமோ வைத்து ஒவ்வொரு சுற்றின் முடிவிலும் அரச மரத்தின் அடிப்பகுதியில் போட வேண்டும். அந்த கடைசி 108வது சுற்று முடித்த பின்னர் அதை அங்கு உள்ள கூடியுள்ள குழந்தைகளுக்கு, சுமங்கலிகளுக்கு, பெரியவர்களுக்கு, வேத விற்பனர்களுக்கு எல்லோருக்கும் அதை பிரசாதமாக கொடுக்க வேண்டும். பெண்களுக்கு தாம்பூலத்தில் வைத்து கொடுப்பது விசேஷம். இவ்வாறு பலருக்கும் கொடுப்பது சிறந்த புண்ணியத்தை தரும். எப்படி என்றால் கோட்டி பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணிய பலன் தரும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. இதை பூஜையாக விரதமாக எடுத்து செய்பவர்களும் உண்டு. 108 பிரதட்சணம் செய்ய இயலாதோரும் அவரவரால் இயன்ற அளவு பிரதட்சணம் செய்யலாம். அதுபோல் 108 பக்ஷணமும் போட முடியவில்லை என்றாலும் இயன்ற அளவு போட்டு அதை அடுத்தவர்களுக்கு பிரசாதமாக தாம்பூலத்தில் கொடுக்கலாம். புண்ணிய பலன் நிச்சயம். பீஷ்ம பிதாமகர் இந்த விஷயத்தை பஞ்ச பாண்டவர்களுக்கு கிருஷ்ண பரமாத்மா முன்னிலையில் சொன்னதாக பவிஷ்யோத்திர புராணம் சொல்கிறது. இப்படி அமாவாசையில் 108 சுற்றுகள் அதிகாலையில் வலம் வரும்போது அந்த மரத்திலிருந்து வெளியாகும் பிராணவாயுவில் சக்தி மிகுந்திருக்கும். அதனால்தான் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் காலை வேளையில் நீராடி அரச மரத்தை வலம் வந்தால் கர்ப்ப கோளாறுகள் நீங்கி குழந்தை பாக்கியம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல் ஆண்களும் வலம் வந்தால் அவர்களுக்கு சுக்ல விருத்தி அதிகமாகி குழந்தை பேறு கிடைக்கும். இன்னும் இந்த அஸ்வத்த பிரதட்சணம் செய்வதால் அக்ஷஸ்பந்தம், புஜஸ்பந்தம், துஸ்வப்னம், துர்விசந்தனம், சத்ருணாஞ்ச சமுத்தானம், அஸ்வத்த சமய பிரபோ. அதானும் இதனால் சகல நோய்களும் குணமாகும், நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் குணமாகும், கெட்ட கனவுகள் கெட்ட எண்ணங்கள் எல்லாம் நீங்கும், எதிரிகளால் ஏற்படும் பயம் விலகும், குழந்தை பேறு வேண்டுவோர்க்கு சத் சந்தான பேறு கிடைக்கும், திருமணத்திற்கு காத்திருப்போர்க்கு விரைவில் திருமண பாக்கியம் கைகூடி வரும். இது போன்ற சுப தடைகள் நீங்கும், அனைத்து மங்களங்களும் கூடி வரும். இந்த தினத்தில் ஒருவருக்கு அன்னதானம் செய்தால், ஒருவருக்கு தீர்த்த தானம், ஒருவருக்கு பக்ஷண தானம் கொடுத்தால் அது கோட்டி பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணிய பலன் கிடைக்குமா அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அதனால் இந்த தினத்தை தவற விடாதீர்கள். அனைவரும் இந்த தினத்தை பயன்படுத்தி கொண்டு அஸ்வத்த பிரதட்சணம் செய்து பகவானின் அனுகிரகத்திற்கு பாத்திரமாவோம். இந்த தினத்தில் அரசு பிரதட்சணம் செய்பவர் செய்யாதவர் என அனைவருமே இந்த ஸ்லோகங்களை சொல்லி பலன் பெறலாம். பிரதட்சணம் செய்யும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள். முதலில் ஸ்லோகத்தின் அர்த்தம் பார்த்து பின் ஸ்லோகம் சொல்லலாம். சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதரின் ஜெயமங்கள ஸ்தோத்திர புஸ்தகத்தில் இது உள்ளது. வனமரங்களுக்கு நாயகனை ஆயுள், பலம், கீர்த்தி, காந்தி, மக்கள் செல்வம், திரவியங்கள், வேதம் ஓதுவதில் திறமை, நல்ல புத்தி, மேதை, திறன் ஆகியவற்றை அருள்வாயாக.
அஸ்வத்த மரமே, உமக்கு வருண பகவானின் பாதுகாவல் நாற்புறமும் இருக்கட்டும். உமது அருகே மழை நீர் பெருகட்டும். நாற்புறமும் உமை புல் சூழ்ந்து இருக்கட்டும். உமக்கு சுகம் உண்டாகட்டும். மரங்களின் அரசே, உடற்பிணிகள், கெட்ட கனவுகள், தீய எண்ணங்கள், எதிரி பயம் ஆகியவற்றை விளக்கி எங்களுக்கு அருள்வீராக. சிறப்புமிக்கவர், நோய்களை நீக்குபவர், அனைத்து செல்வங்களையும் அருள்பவர், கெட்ட கனவுகளை களைபவர், நல்ல கனவுகளை பலிதமாக்குபவருமான விருட்சராஜனே உமக்கு நமஸ்காரம். வேர் பகுதியில் பிரம்மஸ்வரூபமாகவும், நடுப்பகுதியில் மகாவிஷ்ணு ஸ்வரூபமாகவும், நுனிப்பகுதியில் சிவஸ்வரூபமாகவும் விளங்கும் விருட்சராஜனே உமக்கு நமஸ்காரம். மரங்களுக்கு இந்திரனான அரசே, நூற்றுக்கணக்கான பிறவிகளில் என்னால் ஈட்டப்பட்ட பாபங்கள் அனைத்தும் விளக்கி அனைத்து செல்வங்களையும் எமக்கு அருள்வாயாக. அஸ்வத்த மரமே, உன்னை கண்டாலே விலகும் ரோகங்கள், உன்னை தொட்டாலே பாபங்கள் விலகி ஓடும், உன்னை நெருங்கி வந்தால் போதும் நீண்ட ஆயுள் சித்திக்கும். அத்தகைய அரசமரத்தை நான் நமஸ்கரிக்கிறேன். கண்ணால் காண்பதற்கு நீர் ரம்யமானவர், நல்ல பாக்கியங்களை நீர் பெற்றவர். ஹே அரசமரமே, எனது இச்சைகளை பூர்த்தி செய்வாயாக. எனது அகப்புற சத்ருக்களை ஜெயித்திட அருள்வீராக. தேவதேவனே, மகாவிருட்சமே, உன்னை நான் சரணடைந்தேன். எமக்கு நீ நீண்ட ஆயுள், நன்மக்க பேறு, நிதி, உதவி பொருட்கள், அழகு, சர்வ சம்பத் என அனைத்தையும் அருள்வீராக. ரிக்யஜூர் சாமவேத மந்திரங்களின் அந்தராத்மாவாக அனைத்தின் சொரூபமாக பரந்து விரிந்துள்ள அஸ்வத்தமே, வேதங்களின் மூலமாகவே நீர் எப்போதும் ரிஷிகளால் போற்றப்படுகிறீர். பிரம்மஹத்தி பீட்டித்தவரும், குருஹத்தி பாபம் பற்றப்பட்டவனும், வறுமையால் வாடுபவனும், வியாதியால் வாடுபவனும் அரசமர பிரதட்சணம் செய்து இந்த ஸ்தோத்திரத்தை லட்சம் முறை பாராயணம் செய்தால் அவன் சுகமடைவான். இது இந்த ஸ்தோத்திரத்தோட பொருள். நாம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். அஸ்வத்த ஸ்தோத்திரம். ஆயுர்பலம் யசோவர்ச்ச பிரஜா பசுவசூனி ச பிரம்ம பிரக்ஞா ச மேதா ச த்வம் நோ தேஹி வனஸ்பதே. சததம் வருணோ ரக்ஷே த்வாமாராத் விருஷ்டிராஸ்ரயேத். பரிதஸ்த்வாம் நிஷேவந்தாம் திருணானி சுகமஸ்து தே. அக்ஷிஸ்பந்தம் புஜஸ்பந்தம் துஸ்வப்னம் துர்விசிந்தனம் சத்ருணாஞ்ச சமுத்தானம் ஹ்யஸ்வத்தசமய பிரபோ. அஸ்வத்தாய வரேண்யாய சர்வைஸ்வர்யப்ரதாயினே நமோ துஸ்வப்னநாசாய சுஸ்வப்னபலதாயினே. மூலதோ பிரம்மரூபாய மத்யதோ விஷ்ணுரூபிணே அக்ரதः சிவரூபாய விருக்ஷராஜாய தே நமः. அஸ்வத்த சர்வ பாபானி சதஜன்மார்ஜிதானி ச நுதஸ்வ மம விருக்ஷேந்திர சர்வைஸ்வர்யப்ரதோ பவ. யம் திருஷ்ட்வா முச்யதே ரோகைः ஸ்பிருஷ்ட்வா பாபைः பிரமுச்யதே. பதாஸ்ரயா சிரஞ்சீவி தமஸ்வத்தம் நமாம்யகம். அஸ்வத்த சுமகாபாக சுபக பிரியதர்ஷன இஷ்டகாமாंश मे தேஹி சத்ருभ्यश्चापराभवम्. ஆயுः பிரஜாம் தனம் தான்யம் சௌபாக்யம் சர்வசம்பதம் தேஹி தேவ மகாவிருக்ஷ த்வாமகம் சரணம் கதஹ ரிக்யஜுஸ்ஸாம மந்த்ராத்மா சர்வரூபி பராத்பரஹ அஸ்வத்தோ வேதமூலோ ச வ்ருஷிபிः प्रोच्यते சதா பிரம்மஹ குருஹ சைவ தரித்ரோ வியாதிபீடிதः ஆவ்ருத்ய லக்ஷசங்க்யம் தத் ஸ்தோத்ரமேதத் சுகீ பவேத். இதி ஸ்ரீ அஸ்வத்த ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. அடுத்து நாம் அம்மா சோமவார வழிபாடு செய்வதால் தீர்க்க சுமங்கலியாக வாழலாம் என்பதற்கு ஒரு புராண கதை உண்டு, அதை தெரிந்து கொள்ளலாம். காஞ்சிபுரம் கோவில்கள் நிறைந்த ஊர். அங்க தேவசுவாமி தனவதின்னு தம்பதியர் வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு விஷ்ணுவாசன் ஒரு மகன், குணவதின்னு ஒரு மகள். குணவதிக்கு திருமணம் செய்யலான்னு பெற்றோர் முடிவு பண்றா. வசதியான இடத்துல மாப்பிள்ளையும் பார்த்து திருமண நாளும் குறிச்சாச்சு. திருமண நாள் நெருங்கியது. அதுக்கான ஏற்பாடுகளும் தடபுடலா நடந்து வந்தது. திருமணத்திற்கு 3 நாட்கள் இருக்கு. அந்த நிலையில அவர்களோட இல்லத்துக்கு ஒரு சாது ஒருவர் பிக்ஷை கேட்டுன்னு வரார். அவர் யார்கிட்ட பிக்ஷை வாங்கினாலும் தீர்க்க சுமங்கலி பவ, சுபமங்கலம் நிலவட்டம் அப்படின்னு சொல்லி ஆசி வழங்குவார். அன்னைக்கு அந்த மணப்பெண்ணான குணவதி அந்த சாதுக்கு பிக்ஷை போடுறா. அப்போ அந்த குணவதியை பார்த்து அந்த சாது சொல்ற தர்மவதி பவ அப்படின்னு சொல்லி வாழ்த்துறார். அதை பார்த்துட்டு இருந்தா அவ அம்மாவுக்கு வித்தியாசமாவும் ஆச்சரியமாவும் இருந்தது. அதனால நேரா அந்த சாது கிட்ட வந்து கேக்குறா, சுவாமி தர்மவதி பவன் சொல்லி நீங்க என்னோட பொண்ணை வாழ்த்திருக்கேள், அதோட அர்த்தம் என்ன சொல்ல முடியுமான்னு சொல்லி கேட்கிறான். அதற்கு அந்த சாது பதில் சொல்லாம, தாயே நீங்க ரொம்ப கலக்கத்தோட கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். உங்களுடைய மகள் திருமணத்தின் போது அவளுடைய கழுத்துல திருமாங்கல்யம் மங்கள நாணம் ஏறிடும். அந்த 3 முடிச்சுகள் போட்டதும் மணமக்கள் அந்த அக்னியை வலம் வருவார்கள் இல்லையா, அந்த சடங்குக்கு சப்த சதி அப்படின்னு பேரு. அது நடக்கிற போது அந்த மணமேடையிலேயே அவளை கைப்பிடித்த மணமகன் உயிர் விடும் நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு அவர் சோகத்தோட சொல்றார். திருமணத்துக்கு இன்னும் 3 நாட்கள் இருக்கு, இந்த வேளையில சாது இப்படி சொல்றாரே அப்படின்னு சொல்லி அவ அம்மா தனவதி கலங்கி போய் சாதுக்கு இதுக்கு ஏதானும் பரிகாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறா. அவரும் அதுக்கு ஒரு வழி சொன்னார். நீ கவலைப்படாதம்மா, உன்னுடைய மகள் சுமங்கலியா வாழறதுக்கு ஒரு வழி இருக்கு. இங்க இருந்து கிழக்கு கடல்ல சிம்ஹ தீபம்னு ஒரு தீவு இருக்கு. அங்கு சோமான்னு ஒரு மூத்த சுமங்கலி பெண் வாழ்ந்துன்னு வரா. அவ மிகுந்த புண்ணியம் நிறைந்தவள், சக்தி மிக்கவள். அவளுடைய முன்னிலையில உன்னுடைய மகளுடைய திருமணம் நடந்தா எல்லாமே சுபமா நடக்கும், இதுல எந்த ஒரு குறையும் இருக்காது, உனக்கு பயமே வேண்டாம், உன்னுடைய மகள் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வாள் அப்படின்னு அவர் சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறார். அந்த சாது சொன்னதை பக்கத்துல இருந்த குணவதியின் அப்பாவும் அவ அண்ணா விஷ்ணுதாசனும் கேட்டு இருக்கா. தன் தங்கையோடைய வாழ்வு நல்லபடியா மங்களகரமா அமையணுமேன்னு சொல்லி பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த அவளுடைய அண்ணன் விஷ்ணுதாசன் நேரா அந்த சாது சொன்ன தீவுக்கு போறார். அங்க எல்லாத்தையும் விசாரிச்சு அந்த சோமான்ற மூத்த சுமங்கலியோட வீடு எது என்பதையும் தெரிந்து கொண்டார். அப்போ அந்த சோமான்ற அந்த அம்மா அவ வீட்டுல இல்ல, அவளுடைய கணவர் மட்டும்தான் வீட்டுல இருந்தார். அவர்கிட்ட கேட்டப்போ அம்மா பக்கத்துல கோயிலுக்கு போயிருக்கா அப்படின்னு தெரிய வந்தது. அதனால அந்த விஷ்ணுதாசனும் கோவிலுக்கு போனா. இவன் கோவிலுக்கு போற சமயத்துல அந்த அம்மா மூதாட்டி அந்த அரச மரத்தை வலம் வந்துட்டு இருந்தா. அந்த மூதாட்டியின் பெயர் தான் சோமா அப்படின்றத அவன் தெரிஞ்சுண்டா. அந்த சோமான்ற மூதாட்டியோட கால்ல போய் விழுந்து கண்ணீர் விட்டு கதறி நடந்ததெல்லாம் சொல்றான் விஷ்ணுதாசன். என்னுடைய தங்கை திருமணத்துக்கு வந்து நீங்கள் மணமக்களை வாழ்த்தணும், அப்போதான் என் தங்க தீர்க்க சுமங்கலியாக இருப்பாள் அப்படின்னு சொல்ல சோமாவும் அதற்கு சம்மதித்தார். சோமா தம்பதிகளோட விஷ்ணுதாசன் தன்னுடைய வீட்டுக்கு வரார். அங்க குணவதிக்கு திருமண சடங்குகள்லாம் நடந்துருக்கு. இந்த சோமா தம்பதியரும் அந்த மணமேடைக்கு முன்னாடி போய் அமர்ந்து கொள்கிறார்கள். கெட்டு மேளம் முழங்குறது, மணமகளுடைய கழுத்துல மணமகன் தாலி கட்டுகிறார். அடுத்ததாக அக்னிய வலம் வரும் சடங்கும் நடக்கிறது. மணமகளுடைய வலது கை பிடிச்சிண்டு மணமகன் அக்னிய வலம் வரும்போது திடீர்னு மயங்கி விழுந்து மரணம் அடைஞ்சிடறான். அதை பார்த்து திருமணத்துக்கு வந்தவர்கள்லாம் அதிர்ச்சி அடைகிறா. இந்த சோமா தம்பதியருக்கும் பெருத்த அதிர்ச்சி. உடனே சோமா பெருமாள்கிட்ட போய் வேண்டி கேட்டு வருத்தப்படுறா, நான் இந்த மாதிரி மங்கள அட்சதை தூவி ஆசீர்வதிச்சிருக்கேனே, இந்த மணமக்களுக்கு ஏன் இந்த நிலை அப்படின்னு சொல்லி உருக்கமா வழிபடுறா. அப்போ சோமாவுடைய காதுகளுக்கு மட்டும் ஒரு அசரீரி ஒலித்தது. சோமா, நீ பல வருடங்களாக இந்த சோமவார அமாவாசையை கடைபிடிச்சிருக்க, அந்த விரத பலனையும் அரச மரத்தை வலம் வந்த பலனையும் நீ அந்த மணமகனுக்கு கொடுத்தால் அவர் மீண்டும் உயிர் பெறுவார், மணமக்கள் நீடூழி வாழ்வார்கள்னு அந்த அசரீரி சொன்னது. உடனே சோமா மணமகனுக்கு பக்கத்துல போய் தன்னுடைய அம்மா சோமவார விரத பலனையும் அந்த அரச மர வலம் வந்த பலனையும் அவருக்கு அளித்தார். உடனே மணமகன் உயிர் பெற்று எழுந்தார். திருமணத்துக்கு வந்திருந்தவாள்லாம் சோமாவை கைகூப்பி வணங்கினார்கள். திருமண விழா திரும்பவும் களை கட்டியது. அப்போ சோமா அந்த திருமணத்துக்கு வந்திருந்தவாள்கிட்ட எல்லாம் சொல்றா, நான் பல ஆண்டுகளா அஸ்வத்த விருட்ச பூஜைய விடாம தொடர்ந்து செஞ்சுன்னு வரேன். அமாவாசை தோறும் அரச மரத்தை 108 முறை வலம் வரேன். திங்கட்கிழமை வரும் அமாவாசை தினத்துல சூரியோதய நேரத்துல அரச மரத்தை பூஜித்து வருகிறேன். பெண்கள் அரச மரத்தை ஒருமித்த மனத்துடன் பக்தியுடன் வலம் வந்தால் அவர்களுக்கு அபரிமிதமான சக்தி கிட்டும், அவர்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வார்கள்னு மந்திரத்தையும் சொல்கிறாள். மூலத்தோ பிரம்ம ரூபாய மத்தியத்தோ விஷ்ணு ரூபிணி அக்ரத சிவரூபாய விருக்ஷராஜாய தே நமகன்ற அந்த மந்திரத்தையும் சொல்றா. அரச மரத்தின் அடிப்பகுதி பிரம்மா, நடுப்பகுதி விஷ்ணு, மேல் பகுதி சிவன் என்ற ரிக்வேதம் புராணங்களும் சொல்றது. திங்கட்கிழமையுடன் அமாவாசை வரும் சோமவார அமாவாசை அம்மா சோம பிரதக்ஷம் அஸ்வத்த நாராயண விரதம்னு சொல்லப்படுவதுண்டு. அரச மரத்திற்கு சக்தி அதிகம். முப்பெரும் தெய்வங்களும் அரச மரத்தில் ஐக்கியமாகியுள்ளது. அதனாலேயே முப்பெரும் தெய்வங்களும் இணைந்த வடிவமான விநாயகரை அரச மரத்தடியில் பிரதிஷ்டை செய்துள்ளனர். அதனால் திங்கட்கிழமை அமாவாசை வரும் அமா சோமவார தினத்தில் சூரியோதய நேரத்தில் அரச மரத்தை ஸ்ரீமன் நாராயணனாக பாவித்து 108 முறை பிரதட்சணம் வரும் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழலாம் அப்படின்னு அங்க எல்லாத்தையும் சொல்றா. அதனால் ஆண்கள் பெண்கள் என அனைவருமே இந்த தினத்தில் அரச மர பிள்ளையாருக்கு விளக்கேற்றி வணங்கி அரச பிரதட்சணம் செய்து இறைவனின் அருளுக்கு பாத்திரமாவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.